modi வெளியிட்ட வீடியோவை விமர்சிப்பதா? மு.க.ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கொடுத்த சரியான பதிலடி. 56வது வாக்குறுதியை கையில் எடுத்துக் கொடுத்த அட்டாக். வாய் விட்டு வசமாக மாட்டிக்கொண்ட திமுக. வணக்கம் நண்பர்களே. மதுரையில் மத்திய அரசு சார்பில் உருவாக்கப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கும் பணிகள் தாமதமாகி வருகிறது. என்றாலும் அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை தங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கியமாக எடுத்துக்கொண்டு வந்த திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் அதை கையில் எடுக்க திட்டமிட்டுள்ளது. அதன் காரணமாக மீண்டும் சில தினங்களுக்கு முன்பு ஒரு மேடையில் எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரத்தை கையில் எடுத்திருந்தார் மு.க.ஸ்டாலின். அதையடுத்து மத்திய அரசு சார்பில் நேற்று எய்ம்ஸ் மருத்துவமனையின் மொத்த பணிகளும் 2026க்குள் முடிவுக்கு வரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு எய்ம்ஸ் மருத்துவமனையின் மொத்த தோற்றத்தையும் ஒரு வீடியோவாக வெளியிட்டிருந்தார்கள். இதையடுத்து மு.க.ஸ்டாலின் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இதுபோன்ற கற்பனை காட்சிகளை ஒரு வீடியோவாக வெளியிட்டாலே போதும் என்று நினைத்து விட்டார்களா என்று ஒரு பதிவு போட்டிருந்தார். அதையடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மு.க.ஸ்டாலினுக்கு தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் விளம்பர ஷூட்டிங் தான் நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே இவருக்கு தெரியாது. தற்போது மதுரை எய்ம்ஸ் கட்டிடப் பணிகள் எந்த நிலவரத்தில் உள்ளது என்பதை இவர் என்றைக்காவது ஒரு நாள் சென்று பார்த்தாரா? தற்போது எவ்வளவு பணிகள் முடிவடைந்திருக்கிறது என்பது இவருக்கு கொஞ்சமாவது தெரியுமா? இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை வைத்து அரசியல் செய்யும் மு.க.ஸ்டாலின் அந்த மருத்துவமனையை பார்வையிடாமலேயே இஷ்டத்துக்கு அதற்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக ஒரு நாளாவது அவர் அங்கு சென்று பார்வையிட வேண்டும். இவருக்கும் இவரது மகன் உதயநிதிக்கும் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்யும் நடனத்தை ரசிப்பதற்கே நேரம் பற்றாக்குறையாக இருக்கும்போது எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிடத்தை இவர்கள் எப்படி சென்று பார்ப்பார்கள்? இதுதான் தமிழ்நாட்டின் சாபக்கேடு என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, மத்திய அரசு வெளியிட்ட வீடியோவில் குறிப்பிட்டது போன்று எய்ம்ஸ் மருத்துவமனை சொன்ன தேதியில் கண்டிப்பாக திறக்கப்படும். அதில் மு.க.ஸ்டாலினுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். காரணம், இது பிரதமர் மோடியின் முக்கியமான வாக்குறுதியாகும். ஆனால் இப்படி மத்திய பாஜக அரசை விமர்சனம் செய்து வரும் மு.க.ஸ்டாலின் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்புதான் கொடுத்த வாக்குறுதிகளை 56வது வாக்குறுதியை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அதாவது இதே மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பதாக மு.க.ஸ்டாலின் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் இப்போது வரை அதில் ஒரு செங்கலை கூட இவர் எடுத்து வைக்கவில்லை. வேண்டுமானால் மு.க.ஸ்டாலினுக்கு முதல் செங்கலை நாங்கள் எடுத்துக் கொடுத்து தருகிறோம். எப்போது மதுரை வேளாண் பல்கலைக்கழகத்தை கட்டுவோம் என்று அவர் கூற வேண்டும். மோடியை விமர்சனம் செய்வதற்கு முன்பு நாம் சொன்னபடி நடந்து கொண்டோமா என்பதை மு.க.ஸ்டாலின் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் மற்றவர்களின் குறையை சொல்லிக்கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதை நிறுத்தி கொண்டு தான் கொடுத்த வாக்குறுதிகளை முதலில் மு.க.ஸ்டாலின் நிறைவேற்றி காட்ட வேண்டும். குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சி அமைத்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று மு.க.ஸ்டாலினும் உதயநிதியும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தார்கள். அதை இப்போது வரை அவர்களால் நிறைவேற்ற முடிந்ததா?
உச்சநீதிமன்றத்தில் டாஸ்மாக் ஊழலை விசாரிக்கக்கூடாது என்று தடை கோரி மனு தாக்கல் செய்யும் மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டியதுதானே என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மு.க.ஸ்டாலின் கொடுத்து மக்களை ஏமாற்றிய முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் தமிழக மக்கள் மத்தியில் நாங்கள் வெளிச்சம் போடுவோம். அப்போதுதான் இவர் எப்படி நம்மை ஏமாற்றியுள்ளார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் அண்ணாமலை மத்திய அரசு வெளியிட்ட எய்ம்ஸ் வீடியோவை விமர்சித்த மு.க.ஸ்டாலினுக்கு அடுத்த நொடியே ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி. பசமாக சிக்கிய a.rasa, ma.subramaniyan காப்பு கட்ட போகும் சென்னை சிறப்பு நீதிமன்றம். திமுகவினர் எந்த மேடையில் பேசினாலும் எங்களை போன்ற யோகிய சிகாமணிகள் இந்த நாட்டிலேயே இல்லை என்பது போன்றுதான் பேசுவார்கள். ஆனால் திமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து ஊழல் செய்வதில் மட்டும்தான் இவர்கள் இந்திய அளவில் பிரபலமாக இருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவின் எம்பி a.rasaவை எடுத்துக்கொண்டால் இந்திய அளவில் 2G என்கிற ஒரு மெகா ஊழலை செய்தவர். ஆனபோதும் அப்படிப்பட்ட ஒரு ஊழலை செய்ததற்காக இவர் கொஞ்சம் கூட கூச்சப்படுவதில்லை. 2G விவகாரத்தில் தான் மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போன்றுதான் இப்போது பேசிக்கொண்டு திரிகிறார். இந்த நேரத்தில் தான் கடந்த 2015ஆம் ஆண்டு வருமானத்துக்கு அதிகமாக 5.53 கோடி அளவிற்கு a.rasa சொத்து குவித்ததாக சிபிஐ அவர் மீது எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கும் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது வருகிற ஜூலை 23ஆம் தேதி இது குறித்து குற்றப்பத்திரிகை பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அதனால் எப்போதோ செய்த இந்த சொத்து குவிப்பு விவகாரத்தில் அடுத்த a.rasaவை சுற்றி வளைக்கப் போகிறது சிபிஐ. இதேபோல்தான் திமுகவில் தன்னை நேர்மையின் சிகரம் போன்று காட்டிக்கொள்ளும் அமைச்சர் ma.subramaniyan போலி ஆவணங்கள் மூலம் சிட்கோ நிலத்தை அபகரித்ததாக அவர் மீதும் அவரது மனைவி காஞ்சனா மீதும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கு விசாரணையும் வருகிற 26ஆம் தேதி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. இந்த இரண்டு வழக்குகளின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதால் திமுகவின் எம்பி a.rasa, அமைச்சர் ma.subramaniyan ஆகிய இரண்டு பேருக்குமே தண்டனை உறுதியாகும் சூழல் உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த காலத்தில் செய்த குற்றத்திற்காக சிறைக்கு சென்று திரும்பி வந்துள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் சொத்து வழக்கில் சிக்கி சிறை செல்ல இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்து சிறைக்கு செல்லாமல் தப்பித்துக் கொண்டார். இந்த நேரத்தில் அடுத்தபடியாக a.rasa, ma.subramaniyan இரண்டு பேருமே சிறை செல்லக்கூடிய சூழல் உருவாகி இருப்பதாக நீதிமன்ற வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
அடுத்த செய்தி. பேரன் இன்பநிதியையும் களத்தில் இறக்கிவிட்ட மு.க.ஸ்டாலின் கலைஞர் டிவியில் கொடுத்த முக்கிய பொறுப்பு. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த தனது மகன் உதயநிதியை கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட வைத்து எம்எல்ஏ ஆக்கியவர். அதையடுத்து அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கொடுத்தார். பின்னர் கடந்த ஆண்டு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தார். இந்த நிலையில் தற்போது தனது பேரன் இன்பநிதியையும் அடுத்த அரசியல் களத்தில் இறக்கிவிட திட்டமிட்டுள்ளார் மு.க.ஸ்டாலின். குறிப்பாக மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் பேரனை இளைஞரணி தலைவராக்க திட்டமிட்டுள்ளார். அப்படி இன்பநிதி இளைஞரணி தலைவராகிவிட்டால் உதயநிதிக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பார் என்றும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் தனது பேரன் இன்பநிதிக்கு அரசியல் யுக்திகளை படிப்படியாக கற்றுக் கொடுக்கும் விதமாக தற்போது அவரை கலைஞர் டிவி நிர்வாக பொறுப்பில் இணைத்துள்ளார். லண்டனில் நிதி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்பை படித்திருக்கும் இன்பநிதி தினமும் காலை 11 மணி முதல் 5 மணி வரை கலைஞர் டிவியில் தற்போது பணியாற்றி வருகிறார். கடந்த ஜூன் 3ஆம் தேதி முதல் இந்த பணியில் ஈடுபட்டு வரும் இன்பநிதியை அவரது பாட்டியான துர்கா ஸ்டாலின், அம்மா கிருத்திகா ஆகிய இருவரும் கலைஞர் டிவி அலுவலகத்துக்கு சென்று அவரை இருக்கையில் அமர வைத்து வாழ்த்து தெரிவித்துள்ளார்களாம். இப்படி கலைஞர் டிவியில் தனது நிர்வாக திறமை மற்றும் அரசியல் திறமையை வளர்த்து கொண்டு அடுத்தபடியாக திமுக இளைஞரணியில் களமிறக்கப்படுவார் என்றும் திமுக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் குடும்ப அரசியல் செய்து வரும் திமுகவை மற்ற கட்சிகள் என்னதான் குடும்ப கட்சி என்று விமர்சித்தாலும் அவர்கள் வாழையடி வாழையாய் திமுகவை நாங்களே வழிநடத்துவோம், அது எப்போதுமே எங்கள் குடும்ப சொத்துதான் என்கிற தொனியில் தற்போது தனக்கு பிறகு உதயநிதியை கொண்டு வந்துள்ள மு.க.ஸ்டாலின் உதயநிதிக்கு பிறகு தனது பேரன் இன்பநிதிதான் என்பதை இப்போதே கட்சியினருக்கு தெரியப்படுத்தும் வகையில் செயல்பட தொடங்கியிருக்கிறார்.
சரணடைய மாட்டோம். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த ஈரான். கடந்த 13ஆம் தேதியிலிருந்து இஸ்ரேல் ஈரானுக்கிடையே மோதல் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இதுவரை 600க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா மறைமுகமாக உதவி செய்திருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியிருந்தது. அதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மறுப்பு தெரிவித்தார். அதோடு இரண்டு நாடுகளும் போரை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அது மட்டுமின்றி அமெரிக்கா மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரித்த டொனால்டு ட்ரம்ப் ஈரானை நிபந்தனையின்றி சரணடையவும் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அதற்கு மறுத்துவிட்ட ஈரான் நாட்டு தலைவர் பைதுல்லா அலி கமேனி இன்று ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் தொடங்குகிறது, சமரசத்துக்கு வாய்ப்பே இல்லை, பிராந்திய பயங்கரவாதத்துக்கு எதிராக முழு பலத்துடன் இயங்குவோம் என்று தெரிவித்திருப்பவர் இன்று இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது, போர் இன்னும் உக்கிரமடையும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதனால் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான இந்த போர் இன்னும் அதிகரிக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்து எத்தகைய முடிவை எடுக்கப் போகிறார் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.